ஆதியே துணை. ஆத்ம வணக்கம். நம்ம வாழ்வின் அஸ்திவாரமே ஆரோக்கியம் அப்படிங்கிறது தான். இப்படிப்பட்ட இந்த ஆரோக்கியத்தை நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம பேணி பாதுகாக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மனிதர்களுமே நம்ம முத்திரை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவுமே நம்ம ஒரு தோழன் மாதிரி நம்மளை எப்போவுமே பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி நமக்கு செயல்பட்டுருக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான முத்திரைகளில் ஒன்று தான் இன்றைக்கி வந்து நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பொதுவாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்து வந்து நிறைய பேருக்கு யங்ஸ்டர்ஸ்லேயே பார்த்திங்கன்னா இதய சம்மந்தமான பிரச்சனைகள், அந்த ஹார்ட் அட்டாக்கு, ஹார்ட் ஹார்ட் சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளும் இளம் வயதிலே வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வந்து நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். அப்படிப்பட்ட இந்த பிரச்சனைகளால் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. அது மாதிரி உயிரே நம்ம தற்காத்து கொள்ளக்கூடிய அவசியமும் நமக்கு ஏற்படுது. அப்படிப்பட்ட இந்த பயத்திலிருந்து நம்மளை மீட்டு எடுத்து நம்ம எப்பவுமே நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் இந்த பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கும், இல்லை அப்படியே நமக்கு வந்து இந்த மாதிரி இதயம் சம்பந்தமான பிரச்சனை வருவதா வருவதற்கான சிம்டம்ஸ் இருந்து நம்ம அதை உணர்ந்தோம் அப்படின்னா அந்த நேரம் நம்ம இந்த முத்திரையை பயன்படுத்தி நம்மளை தற்காத்து கொள்ளவும் இது அதி அற்புதமாக செயல்படக்கூடிய ஒரு சிறந்த முத்திரை தான் இதய முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட இதய முத்திரையை நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்துட்டு நம்ம இந்த பஞ்சபூதங்களும் அஞ்சு இந்த ஐந்து விரல்களுமே பார்த்திங்கன்னா இந்த விரல்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அப்போ இந்த பஞ்சபூதங்களுடைய ஏற்ற இறக்கம் தான் நமக்கு நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் நம்ம பஞ்சபூதங்களை அடிப்படையாக வச்சு நம்ம வந்து நம்ம நமக்கு உள்ள நமக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகள் நோய்கள்லேருந்தும் மன சம்மந்தமான உடல் சம்மந்தமான பிரச்சனைகள்லேருந்தும் நம்மளை தற்காத்துக்க முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான முத்திரையில் ஒன்று தான் இந்த இதய முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெருவிரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அடியில் இருக்கக்கூடிய இந்த ரேகை ரேகையின நடு பகுதி எடுத்துக்கணும். இந்த ரேகை நடு பகுதியில் இந்த ஆள்காட்டி விரலோட இந்த நுனியை வந்து டச் பண்ணணும். இந்த மாதிரி இப்படி டச் பண்ணிக்கிறோம். டச் பண்ணிவிட்டு இந்த வந்து ஆள் இது வந்து நடு விரல், இது மோதிர விரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு விரலையும் இப்படி நுனி நுனி இப்படி டச் பண்ணி இப்படி வச்சுக்கணும். இந்த சுண்டு விரல் மட்டும் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு கையிலையுமே இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம மடி மேலே இப்படி ரெண்டு பேர் மேல் நோக்கின பொசிஷனில் இப்படி நம்ம வச்சுக்கணும். இந்த மாதிரி அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் டெய்லி நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது மாதிரி டெய்லி இந்த முத்திரையை நம்ம பிடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா இதயம் சம்மந்தமான எந்த பிரச்சனைகளுமே வராது. அதே சமயம் ஆரோக்கியமாகவும் இந்த இதயம் சம்மந்தமான பிரச்சனைகள் வராமல் நம்ம தற்காத்துக்க முடியும். அப்போ அது மட்டும் இல்லை, வந்துருச்சு வர்றதுக்கான நம்ம சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரம் டக்குன்னு நம்ம இந்த முத்திரையை பிடிக்கும் பொழுது நமக்கு அந்த மாதிரி ப- பெரிய பாதிப்புகள், உயிரிழப்பு போன்ற பெரிய பாதிப்புகள்லேருந்து நம்மளை தற்காத்துக்க முடியும். அதே சமயம் நம்ம உயிரோட வாழ்வதற்கான அத்தியாவசிய தேவையாக இருக்கக்கூடியதான் இந்த முத்திரை. இதை டெய்லி இதுக்காக நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணோம் அப்படின்னா மிகுந்த ஆரோக்கியத்தையும் மனநிறைவையும் பெற்று நீடோடி வாழலாம். நன்றி. இன்புற்று வாழ்க.